அனைவருக்கும் வணக்கம். சனி பகவானின் கடுமையை போக்கும் ஐயப்ப விரதம் பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு இன்ப துன்பங்களை வழங்குபவர் சனி பகவான். ஐயப்பனை நோக்கி விரத முறைகளை சரியாக பின்பற்றி வந்தால் சனி பகவானின் பார்வையிலிருந்தும் தப்பிக்கலாம். மனிதர்களின் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு இன்ப துன்பங்களை வழங்குபவர் சனி பகவான். உலக உயிர்களின் படைத்தல் தொழிலை செய்பவர் பிரம்மன். அவர்களை காக்கும் தொழிலை செய்பவர் மகாவிஷ்ணு. அழித்தல் தொழிலை செய்பவர் ஈசன். அதன்படியே உயிர்களின் கர்ம வினைப்படி அவர்களுக்கு பலன்களை கொடுக்கும் வேலையை செய்பவர் சனி பகவான். படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற தொழில்கள் நின்றுவிட்டால் எப்படி உலகம் இயங்காதோ அப்படித்தான் கர்ம வினைகளுக்கு ஏற்ப சனி பகவான் பலன்களை வழங்குவதை நிறுத்திவிட்டாலும் உலக இயக்கம் தடைப்பட்டு போகும். சபரிமலையில் வீற்றிருக்கும் ஐயப்பன் தன்னுடைய பக்தர்களுக்கு சனியின் 7.5 ஆண்டு பிடியிலிருந்து விலக்கு அளிக்கும்படி கேட்டார். அதற்கு பதிலளித்த சனி பகவான், அவ்வாறு செய்வதால் உலகின் இயக்கம் தடைப்பட்டு போகும், எனவே அதனை செய்ய இயலாது என்று மறுத்துவிட்டார். இருப்பினும் விடாமல் சனி பகவானிடம் தன்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றித் தரும்படி கேட்டார் ஐயப்பன். அதோடு 7.5 ஆண்டுகளில் கர்ம வினைகளுக்கு ஏற்ப வழங்கும் தண்டனையை என்னை வழிபடும் பக்தர்களை ஒரு மண்டல கால விரதத்தில் செய்ய வைப்பதாகவும், அவ்வாறு செய்தால் தன்னுடைய பக்தர்களுக்கு 7.5 ஆண்டு தண்டனையில் இருந்து விடுதலை அளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார் ஐயப்பன். அதை கேட்ட சனி பகவான், முதலில் 7.5 ஆண்டுகளில் நான் அளிக்கும் கர்ம வினையின் பலன்களை பற்றி கூறுகிறேன், அதன் பிறகு நீங்கள் ஒரு முடிவுக்கு வாருங்கள் என்றார். பின்னர் அந்த பலன்களை பற்றி சொல்லத் தொடங்கினார் சனி பகவான். விதவிதமான உணவு உண்டு பழச்சாறுகளை அருந்தி மகிழும் பலரை சோற்றுக்கே வழியின்றி அலைய வைப்பேன். அதனால் அவர்கள் பட்டினியிலிருந்து தப்பிக்க முடியாது. மலர் தூவிய மஞ்சத்தில் உறங்கிய மன்னவனை கூட கல்லிலும் மண்ணிலும் உறங்க வைப்பேன். முக்கிய விஷயம் என்னவென்றால், சிலரின் கர்மவினை பயனாக என் பார்வைப்பட்டால் இணைந்திருக்கும் தம்பதியர் கூட பிரிந்து விடுவார்கள். கட்டிக்கொள்ள உடையில்லாமல், தலைக்கு எண்ணெய் இல்லாமல், காலுக்கு காலணி இல்லாமல், தன்னைத்தானே கண்டு கொள்ள முடியாதபடி உருவம் சிதைந்து செயலிழந்து சக்தியின்றி வாடி போக வைத்து விடுவேன். மனமிகு பன்னீரில் குளித்தவர்களை கூட நான் வெறும் தண்ணீருக்கே அல்லாட வைப்பேன் என்று பட்டியலிட்டார் சனி பகவான். உடனே ஐயப்பன் சனி பகவானின் 7.5 ஆண்டு தண்டனையை ஒரு மண்டலத்தில் பொருந்தும்படி ஒவ்வொன்றுக்காக விளக்கம் அளித்தார். அதன்படி என்னுடைய பக்தர்கள் எளிமையான உணவை, அதுவும் ஒருவேளை மட்டுமே உண்டு விரதம் இருப்பார்கள். அதோடு அவர்கள் கட்டில் போன்ற ஆடம்பரங்களின் மேல் நாட்டம் வைக்காமல் என்னை நினைத்து விரதம் இருக்கும் ஒரு மண்டல காலமும் வெறும் தரையில் படுத்து உறங்குவார்கள்.
அந்த விரத காலத்தில் திருமணமானவராக இருந்தால் கடுமையான பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து காலில் காலணி இல்லாமல் காடு மேடுகளை கடந்து என்னை தரிசிக்க வருவார்கள். மேலும் உனக்கு பிடித்த வண்ணமான கருப்பு நிறத்தில் மட்டுமே விரத காலம் முழுவதும் ஆடை அணிவார்கள். என்னை நோக்கி விரதம் இருக்கும் அந்த ஒரு மண்டல காலமும் என்னுடைய பக்தர்கள் அவர்களை அழகுபடுத்தி கொள்ளாமல் சுகங்களை தியாகம் செய்து பக்தி சிரத்தோடு நீங்கள் சொன்ன பலன்களை அனுபவித்தபடியே என்னை வழிபட வருவார்கள். காலையிலும் மாலையிலும் பச்சை தண்ணீரில் குளித்து விரதத்தை மேற்கொள்வார்கள். சபரிமலை தர்மசாஸ்தாவான ஐயப்பனின் இந்த விளக்கத்தை ஏற்றுக்கொண்டார் சனி பகவான். அதன்படியே இன்றளவும் ஐயப்ப பக்தர்கள் தங்கள் விரதத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். எனவே ஐயப்பனை நோக்கி விரத முறைகளை சரியாக பின்பற்றி வந்தால் சனி பகவானின் பார்வையில் இருந்தும் தப்பிக்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.